உறுதியாக சில நேரங்களில் அதிர்ஷ்டங்கள் கூட கடகத்துக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சொந்த ஊரில் நீங்கள் இல்லை, சொந்த வீட்டில் இல்லைன்னா இந்த அஷ்டம சனியில் பெரிய பாதிப்பு வரவே வராது. இந்த வக்கர நிவர்த்தி ஆகிற காலகட்டத்தில் உங்களுக்கு அஷ்டம சனி மீண்டும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். பணத்தை பாதுகாப்பாக வைங்க. புதிய நபர்களை நம்பி புதிய தொழிலோ புதிய முதலீடுகளை நீங்கள் ஒன்று நினச்சி அது ஒன்று நடக்கிறதோ அப்படிங்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள் இருக்கும். அதே நண்பர்களுக்கு இனிய வணக்கம். சனியினுடைய வக்கர நிவர்த்தியை பற்றி பேச போகிறோம். ஒவ்வொரு ராசியை பேசிட்டு வர்றதில் இப்போ கடக ராசிங்கிற காலபுருஷனுக்கு நாலாவது ராசியை பற்றி பேச போகிறோம். சனி கடந்த 4.5 மாத காலமாக வக்ரமாக இருந்தார். எங்கே? கும்ப ராசியில். கடக ராசிக்கு இது ஒரு அஷ்டமஸ்தானம்ங்கிற 8ஆம் இடம். கடக ராசிக்கு 7ஆம் இடம்ங்கிற வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய இடம், வாழ்க்கை துணையினுடைய வருமானத்தை சொல்லக்கூடிய 8ஆம் இடம். இந்த ராசிக்கு அது ஒரு விதமான துருஸ்தானம், எதிரி கிரகம்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா அது ஒரு பகல்னா இது ஒரு இரவு, ரெண்டு பேரும் எதிரெதிர் குணத்தை சார்ந்தவர்கள். இப்போது கடக ராசிக்கு அஷ்டமத்தில் சனி பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த 4.5 மாத காலம் சனியினுடைய வக்ரமாக பயிற்சி அடைஞ்சார் இருந்தார் பாருங்க. இது ஒரு அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். உங்களுக்கு நல்ல தசா புத்தி இப்போ ஏதாவது நடந்துட்டு இருந்திருந்து இந்த சனி இப்போ 4.5 மாத காலம் வக்ரமாக இருந்த காலகட்டத்தில் அஷ்டமத்தில் இருந்த சனி வக்ரம் அடையும் போது தசா புத்தி ரீதியாக நல்ல புத்தி நல்ல தசை நடந்துட்டு இருந்தால் அற்புதமான பலன்களை கொடுத்து உங்கள் ஆசை பூரா அந்த வக்ரத்தில் இருந்த கிரகம் நிறைவேற்றி வச்சிடும். அஷ்டமத்தை செயல்படுத்தாமல் உங்களுக்கு ரைட்டு கொடுத்துரும். ஆனால் எங்கெங்கெல்லாம் மைனஸ் இருந்திருக்குன்னு பாருங்கள். பொருளாதாரமே வந்தாலும் அதை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் சில வயசுக்கு தகுந்த மாதிரி. அப்போது வருமானம் வர்றதுல இடைஞ்சல், ஆனால் athirstam வந்திருக்கும். தன்னுடைய சொந்த முயற்சி இல்லாத நிறைய விஷயங்களில் athirstam மூலமாக தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொடுத்துருந்துருக்கோம். அல்லது நல்ல தசாபுத்தி நடந்த காலத்தில் ஒரு நல்ல பலன்கள் கிடைச்சிட்டு இருந்த நேரத்தில் இந்த அஷ்டமத்து சனி தொடங்கின காலத்திலிருந்து எனக்கு மந்தமாக இருக்குது, இதெல்லாம் எனக்கு நடந்துட்டு இருந்தது, இதெல்லாம் நடக்கலைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற ஆளாக இருந்தால் இந்த 4.5 மாத காலம் உங்கள் ஆசையை பூரா அழகாக நிறைவேற்றி கொடுத்துருக்கோம். அப்போ அந்த சனி வக்ரத்தில் இருந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பொற்காலம்னு சொல்லலாம்.
சரி, இப்போ இந்த இடத்துல கும்பத்தில் உங்களுக்கு சூரியனோ ராகுவோ கேதுவோ செவ்வாயோ இருந்திருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் இந்த காலகட்டத்தை கடப்பதில் சில காயங்கள், நீங்கள் எந்த இடத்துல life ஆக இருந்தாலும் சரி, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் படிப்பு ஸ்டேஜில் இருந்தாலும் இது ஒரு சின்ன ஒரு ஆரோக்கியத்தில் ஒரு தொந்தரவோ அல்லது எதிர்பாராத உங்களுக்கு சூழ்நிலைகள் மாறுவதோ, நீங்கள் ஒன்று நினச்சி அது ஒன்று நடக்கிறதோ அப்படிங்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள் இருக்கும். அதே பாருங்கள், நீங்கள் வெளிநாட்டில் தொழில் பண்ணுறீங்க, வெளிநாட்டில் வேலை செய்கிறீங்க, வெளி மாநிலத்தில் இருக்கீங்க, சொந்த ஊரில் நீங்கள் இல்லை, சொந்த வீட்டில் இல்லைன்னா இந்த அஷ்டமச்சனியில் பெரிய பாதிப்பு வரவே வராது. உறுதியாக சில நேரங்களில் அதிர்ஷ்டங்கள் கூட கடகத்துக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல அது இருக்கிறதுனால என்னென்னா, அவங்களுக்கு வந்து அவங்க பேச்சாலேயோ உங்கள் வாழ்க்கை துணையினுடைய பேச்சாலேயோ அல்லது அவர் பொருளாதாரத்திற்காக அவர் முன்னேற்றிக்கிறதுக்காக எடுக்கிற ஒரு முயற்சியிலேயோ பணத்தை தொலைக்கிறதோ, குடும்பத்தில் வருமான குறைபாடுகள் ஏற்படுறதோ, சொல் பேச்சு கண்ணில் ஏதாவது வயசுக்கு தகுந்த ட்ரபிள்ஸ் வர்றதோ, படிப்பில் தகராறு வர்றதோ, அவங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு இடைஞ்சல், பொருளாதார அவமானம் உங்கள் வாழ்க்கை துணைக்கு நிச்சயமாக உண்டு. யாரையாவது நம்பி கொடுத்துருக்குறோம், அவங்ககிட்ட இருந்து வரணும்னா பணத்தை வரவிடவே விடாது. உங்கள் வாழ்க்கை துணை நம்பி தான் நீங்கள் இருக்கீங்கிற ஒரு சூழ்நிலையில் இருந்தால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் கும்பத்தில் உங்களுக்கு ராகுவோ கேதுவோ சனியோ இருந்து, இயற்கையிலேயே அங்கே சனி இருக்குது, ராகு இருக்குது, கேது இருக்குது, சூரியன் இருக்குன்னா வலி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த வலியிலேருந்து உங்களை எப்போ ரிலாக்ஸ் பண்ணியிருக்குன்னா, இந்த 4.5 மாத காலம் வக்கரமாக இருந்த சனி கொஞ்சம் உங்களுக்கு சரிப்பா போன போட்டு ஒரு 4.5 மாதம் நீ மூச்சு விட்டு கொண்டு ஒரு கேப்பை கொடுத்துருக்கும். அங்கே இருந்த சனி எப்போ 15/11/2024 வக்கர நிவர்த்தி ஆகிறார். அந்த வெள்ளிக்கிழமை சாயந்தரம் தோராயமாக 7:45 வக்கர நிவர்த்தி ஆகிறார். இந்த வக்கர நிவர்த்தி ஆகிற காலகட்டத்தில் உங்களுக்கு அஷ்டம சனி மீண்டும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் பொருளாதாரத்தை இன்னொருத்தரை நம்பி அதிர்ஷ்டத்தின் பேர்லேயோ உட்காந்துக்கிட்டே சாப்பிட்லான்னோ அல்லது வட்டி வரவு செலவு பண்ணி சாப்பிட்ற சூழ்நிலையோ நீங்கள் இருந்தீங்க, கொடுக்கல் வாங்கல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பண ரீதியாக சிறு காயத்தையாவது உங்களுக்கு எந்த தசாபுத்தி நடந்தாலும் இது ஏற்படுத்த பார்க்கும். அடுத்தது உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்குது. 10ஆம் இடம் மேஷ ராசி. அது உங்களுக்கு ஒரு ப்ளஸ். சொந்த தொழிலில் சனி பார்க்கும்போது கடுமையாக உழைக்க வேண்டி வரும், பலன் குறைவாக கிடைக்கும். அடுத்தது உங்கள் 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால உங்கள் முன்னேற்றத்திற்காக ஏதோ ஒரு பணத்தை இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலையோ, குடும்பத்தில் ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலையோ, நீங்கள் நினச்ச விஷயங்கள் தாமதமாக கிடைக்கிற மாதிரியோ, அல்லது உங்களுடைய பற்கள்லையோ உங்கள் கண்கள்லையோ உங்களுடைய வார்த்தைகளில் ஏற்படக்கூடிய கசப்புனாலேயோ உறவுகளில் பிரச்சனை வரும், ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அதில் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி 10ஆம் பார்வையாக உங்கள் பஞ்சமஸ்தானம்ங்கிற முதல் 5ஆம் இடம்ங்கிற விருச்சகத்தை பார்க்கறதுனால, அது ஏற்கனவே செவ்வாயுடைய வீடு, சனி தன் 10ஆம் பார்வையாக பகை வீட்டை பார்க்குது, அது உங்களுக்கு 5ஆம் இடம். அப்போ உங்கள் முதல் குழந்தை, முதல் ஆண் குழந்தை, இப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு மனச்சோர்வு, உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பிரிவினை, புத்திரத்தை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, நீங்களும் அவங்களும் வேற வேற ஊரில் இருக்கிறது, அதை நினச்சி நீங்கள் ஏங்க வேண்டிய சூழ்நிலை, அதை நினச்சி கவலைப்படக்கூடிய சூழ்நிலை, அவங்க கல்வியிலையோ அவங்க முன்னேற்றத்திலேயோ அவங்க வளர்ச்சியிலையோ உங்கள் ஆழ் மனசில் ஏற்படக்கூடிய ஒரு ஆழ்ந்த சிந்தனை, அதாவது நீங்கள் அதை ஒரு ஆசையாக கருதுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆசையில் ஒரு நிராசைப்படுத்தும் அந்த சனி, தாமதப்படுத்தி அந்த நபரை புரிஞ்சு உங்களை வர முடியாத சூழ்நிலை ஏற்படுத்தும், அல்லது அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நல் இணக்கம் ஏற்படாது. அப்போது உறவுகள் ரீதியாக பொருளாதார ரீதியாக சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்ச பிறகு கொஞ்ச காலம் கசப்பை கொடுப்பார். எவ்வளோ நாள்? ரொம்ப காலம் கடந்து வந்தாச்சு, அது கொஞ்சம் பழகி இருக்கு இப்போ நமக்கு. இப்போ இன்னும் அடுத்த வருஷம் 3வது மாதம் சனி பெயர்ச்சியாக போயிடும், பெயர்ச்சி ஆயிடுவார். இந்த சிறிய காலகட்டம், இந்த 4 மாத காலகட்டம், கடைசி போகிற காலகட்டம், நிறைய பேர் பணத்தை தொலைப்பாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணை வந்து யாராவது பணத்தை முதலீடு பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் நல்லது தான் சார் பண்ணுறேன், இந்த கட்டடம் தானே வாங்குறேன், இந்த பிஸ்னஸில் தானே போடுறேன்னா இந்த 4 மாதத்துலேயே டாட்டா கட்டிட்டு போயிடும் பணம். அதனால் பணத்தை பாதுகாப்பாக வைங்க. இப்போ வளர்ச்சி எதிர்பார்க்காதீங்க. தேவையில்லாத வார்த்தைகளை பேசி அடுத்தவங்களை காயப்படுத்தாதீங்க. 2ஆம் இடம்ங்கிற வாக்குஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால, அது சனிக்கு எதிரியான வீடாக இருக்கிறதுனால வார்த்தைகளை தவறுதலாக பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை உங்கள் உறவுகளையும் பொருளாதாரத்தையும் கெடுக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தாகணும். மற்றபடி கிரகங்களே சிம்ம ராசியிலையும் இல்லை, கும்பராசிலையும் இல்லைன்னா, விருச்சகத்திலையும் இல்லைன்னா பெரிய கவலை உங்களுக்கு வேண்டாம். இந்த சந்தர்ப்பம் வரும், பெருசாக காயம் இல்லாமல் தப்பிச்சுக்கிங்க. கிரகம் இருந்தால் கண்டிப்பாக அது கிரகத்தின் வலிமைக்கு தகுந்த மாதிரியும், அது என்ன பாவாதிபதிங்கிறதுக்கு தகுந்த மாதிரியும், நடக்கிற திசாபுத்திக்கு தகுந்த மாதிரியும் தீமைகளினுடைய அளவு சற்று உங்கள் மனதை காயப்படுத்தும் அளவுக்கு இருக்கும். இதுக்கு என்ன சார் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனாதை இல்லங்களையும் முதியோர்களையும் கால்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கிற யாருக்கு வேணாலும் நீங்கள் என்ன உதவி வேணாலும் செய்யுங்க. அசைவத்தை விரும்பக்கூடியவங்களாக இருந்தால் அசைவ உணவுகளை வாங்கி தர்றது சிறந்த பரிகாரமாக இருக்கும். முட்டை குழம்பு, முட்டைகள் சம்பந்தமான விஷயங்களை அனாதை இல்லங்களுக்கு அந்த நான்வெஜ் விரும்பக்கூடிய எல்லாரும் போய் வெஜிடேரியனே கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் வெஜிடேரியன் கொடுக்கறது தான் நல்லது. ஆனால் நான்வெஜ்ஜே சாப்பிட்டு பழகினவங்களுக்கு யாராவது வாங்கி தர மாட்டாங்களான்னு ஒரு ஆசையோடு இருக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா அனாதை இல்லத்தில். உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் ஒரு 100 முட்டையை வாங்கி அங்கே வேக வைக்க சொல்லி அங்கே இருக்கிற அந்த முதியோர்களுக்கு அவங்க ஆசை தீர ஒரு அவங்க இலையில வச்சுட்டு வாங்க. ஒரு பெரிய ஒரு துரதிர்ஷ்டம் கழிஞ்சு நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கிறத உணரலாம். இது ஒரு எளிமையான பரிகாரம். ஆனால் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அல்லது அவங்க இருக்கிற இடத்துல ஃபேன் இல்லாமல் இருக்கா, காற்றோட்டம் இல்லாமல் இருக்கா, காற்று வசதியை ஏற்படுத்தி கொடுங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அவங்க புஸ்தகம் படிக்க விரும்புகிறாங்களா, அவங்களுக்கு தேவையான புஸ்தகத்தை வாங்கி கொடுங்க. தானமாக இதெல்லாம் கொடுத்தா உங்கள் வசதிக்கும் கடனை வாங்கி செய்யுங்கன்னு நான் சொல்லலை. உங்களால் ஒரு ரூபா தான் பண்ண முடியுமா? ஒரே ஒரு முட்டையை வாங்கி கொடுத்துட்டு போங்க. ஒருத்தர் இல்லாத ஒரு செருப்பு தைக்கிறவர் இருக்காரா, ரொம்ப பசியில் இருக்காரா, ஒரு முட்டை. உங்களால் 100 முட்டை வாங்கி தர முடியுமா? வாங்கி கொடுங்க. உங்களை சிரமப்படுத்திக்காமல் உங்களுக்கு இருக்கிற காசில் நீங்கள் என்ன பண்ண முடியுமோ அதே தானமாக செய்யுங்க. நிச்சயமான ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் எண்ணெய் சேஷே சின்ன சின்ன பேக்கெட்ஸ் இருக்கும், அல்லது இந்த சின்ன சின்ன டப்பாவில் வரும். இந்த தேங்காய் எண்ணெயை வாங்கி முதியோர்களுக்கும் கை கால்கள் பலம் இருந்தவர்களுக்கும் தொழு நோயாளிகளுக்கும் இந்த வெரிகோஸுங்கிற நரம்பு பெரிய நரம்பு மண்டலங்கள் காலில் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் இந்த தேங்காய் எண்ணெயை தானமாக கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன் கிடைச்சதா நிறைய என்னுடைய கிளைண்ட்ஸ் வந்து எனக்கு எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் அந்த பரிகாரத்தை சொல்லி அதுவும் ஒரு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். எதுவுமே திறந்த மனதோடு எளிமையாக உங்களை சிரமப்படுத்திக்காத பரிகாரமாக செய்யுங்க. கோயிலில் செய்ய வேண்டாம்னு சொல்ல, ஆனால் அதை விட ஒரு சிறந்த பரிகாரமாக இது பலன் அளிச்சிருக்கிறத நான் பார்த்துருக்கறனால என்னுடைய அனுபவத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். குலதெய்வ வழிபாடு கட்டாயம் பண்ணுங்க. இந்த டைமில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும். ஏன்னா சனி முன்னோர்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், தெய்வீக நிலையவே குறிக்கக்கூடிய கிரகம் சனி தான். அப்போது இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு தெய்வ வழிபாடு செஞ்சுட்டு இதையும் போய் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு ஒரு அற்புதமான பலனை நிச்சயம் சனி கொடுக்கும். பணத்தை பாதுகாப்பாக வைங்க. புதிய நபர்களை நம்பி புதிய தொழிலோ புதிய முதலீடுகளையோ இந்த சனி இடம் மாறும் வரை செய்யாதீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லான இருங்க. கிரகம் இல்லாத போது இது நன்மையே. நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.